இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 2023 அன்று நடைபெறும், அதாவது 20/12/2023 அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா, இந்த 2023 நடைபெறக்கூடிய sani peyarchi மகா sani peyarchiன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா கும்பராசியில் வீட்டிலிருந்து அவர் அருள்பாலிக்கப் போகிறார். உங்களுக்கு எவ்வாறு அருள்பாலிக்க போகிறார்னா, நம்மளது 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயம் என்று சொல்லக்கூடிய பார்வையை அவர் மூன்றாம் பார்வையை பார்க்குறார். இது வரைக்கும் நம்ம சுப நிகழ்ச்சி நடைபெறலை. மெயினாக சொல்லணும், ஒரு வார்த்தை பலாபலங்கள் சொல்கிறோன்னா நம்மளுக்கு இது பெரிய sani peyarchi என்று தான் சொல்லணும். மகா sani peyarchi தான் உங்களுக்கு பலாபலங்கள் எவ்வாறு வழங்கப் போகிறார் என்பதை நாம் எடுத்துரைக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இருளில் வாழ்ந்து கொண்டிருந்த அனைத்தும் ரிஷபராசிகாரங்க மொத்த பேருக்குமே சொல்கிறேன், இருளில் மூழ்கி கொண்டிருக்கும் ரிஷபராசிகர் அனைவருக்கும் இது ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலம் என்று தான் சொல்ல முடியும். இது வரைக்கும் இறைப்பற்று என்பது நம்மளுக்கு இல்லாமல் இருந்திருந்த ரிஷபராசிகாரங்க மொத்த பேருமே இறைப்பற்று மேலோங்கி நிற்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். வேலையே இல்லை சுவாமி எனக்கு சொன்னாங்க பாருங்க, அனைவருக்கும் இது ஒரு வேலைவாய்ப்பு தரக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. ஜீவனஸ்தானம், இது வரைக்கும் நான் வீடு கட்டலை சாமி அப்படின்றவங்களுக்கு மொத்த பேருக்குமே இந்த பலாபலங்கள் மேலோட்டமே சொல்கிறேன். ஒரு மனுஷன் இப்படி தான் வாழணும், வாழக்கூடாது, ரொம்ப வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் ரிஷபராசிகாரங்க அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம் என்று தான் நான் உரைப்பேன். ஐயா, மிகவும் சிறப்பு தான் ஐயா. பத்துக்குடையவன் பத்திலே அமர்வது மிகவும் சிறப்பு என்று தான் சொல்லுவேன். இந்த வாக்கியப்படி நடைபெறக்கூடிய sani peyarchi உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த sani peyarchiயாக இந்த 2.5 ஆண்டுகள் நம்மளுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக உண்டு. சும்மா அதிகமாக கூட பேசணும் அவசியம் இல்லை. ரிஷபராசிகர்கள் இப்போ தான் மேன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமரப்போகின்றது. ஏற்கனவே 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு ராகு பகவான், குரு பகவான் எல்லாம் அமர்ந்திருந்தாங்க. இப்பொழுது ராகு பகவான் வெளியே இருந்து 11ஆம் பாவகத்துக்கு சென்றுட்டார். அதனால் இனிமேல் வெற்றி என்பது உறுதி, செல்வம் என்பது உறுதி. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருடைய கட்டுப்பாட்டில் இது வரைக்கும் சுப விரயம் என்று சொல்லக்கூடிய, இது வரைக்கும் திருமண தடை என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் ரிஷபராசிகாரங்களுக்கு இனிமேல் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக அமையும். குட் நியூஸை முதல்ல சொல்லணும். வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய பாக்கியங்கள் நம்மளுக்கு கிடைக்கப் போகின்றது. சனி பகவானால் என்னென்ன கிடைக்க போகுதுன்னா, முதல்ல வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமக்களால் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இது ஒரு மேன்மை தரக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே சொல்கிறேன். இது வரைக்கும் 10 ரூபாய் சம்பாதிக்கலை, நாங்கள் ஏதோ அப்படி இருக்குன்னா, இனிமேல் வெளியூர் சென்று உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய வேலைகள் நீங்கள் கம்முன்னு கூட உங்களை இட்டுன்னு போயிடுவாங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும், ஒரே வார்த்தை. இனிமேல் டக்கா அப்படியே உன்னை வந்து அழுக்க தூக்கின்னு போகக்கூடிய காலம்தான்.
சைலண்ட்டாக இருந்தால் கூட வேலையை வெளியூருக்கு இட்டு போயிட்டு உங்களை வேலை சம்பாரித்து 10 ரூபா சம்பாரித்து நம்ம வீட்டுக்கு இனிமேல் பொருளாதார நிதியிலிருந்து வெளிவரக்கூடிய காலம்தான், சரி செய்யக்கூடிய காலம்தான் சுவாமி. கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த 2023லேருந்து 2.5 வருஷம் நம்மளுக்கு நல்லா எழுதிங்க ஐயா. நல்லா இது வரைக்கும் வேலைக்கே போகாதவங்க கூட வேலை இல்லை, வேலை இழப்பில் ஏற்பட்டிருந்த அனைவருக்கும் இது ஒரு பெரிய மேன்மை என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, ஒரு ஃப்ளெக்சிபிள் லைஃப். நாம் இது வரைக்கும் நெளிவு சுழிவு இல்லாதவர்கள் அனைவருக்குமே இது ஒரு நெளிவு சுழிவு வரக்கூடிய காலமாக தான் அமையப்போகிறது. வேலையை நீங்கள் தேடுறதில் வேலை உங்களை தேடி வரப்போகிறது. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இல்லாதவர்களுக்கு இனிமேல் தேடின்னு இருக்காங்க பாருங்கள். அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு சொல்கிற ரிஷபராசிகார் அனைவருக்கும் இந்த முறை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். முக்கியமாக இந்த கழிவுநீர், கால்வாய், முனிசிபாலிட்டி உத்தியோகம், இந்த மாதிரி அந்த பொது வேலை சொல்கிறோம் பார்த்தீங்களா, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் முக்கியமாக ரிஷபராசிகாரங்களுக்கு இது ஒரு பெரிய பெனிஃபிட்டு. நீட் தேர்வில் வின் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஏன்னா கர்மக்காரகன் அவர் அமரக்கூடிய வீடு கர்மா வீடு, 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் கர்மா என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் அமரப்போகிறார். இது வரைக்கும் நம்மளுக்கு கொடுக்கலைன்னா இதுக்கப்புறம் கொடுக்க முடியாது. இதோட 30 வருஷம் ஆகணும் சாமி அவர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஒரு முறை ஆக்டிவேட் பண்ணி விட்டார்னா அந்த 30 ஆண்டுகள், நாம் 30 வருஷம் ஒன்றா வாழ்ந்தாவே பெரிய விஷயம். ஒரு மனுஷன் இம்மாந்தோறும் வாழத்தே பெரிய விஷயம். 30 ஆண்டுகள் உயர்ந்தவர் இல்லை, 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா இதையெல்லாம் மாற்ற தரக்கூடிய ஒரே நபர் யாரான்னா நம்ம சனி பகவான் தான். ஐயா அவரை நல்லபடியாக வணங்குங்க. தயவு செய்து சொல்கிறேன், சனி பகவானை வணங்கி வர வணங்க வர உங்கள் வாழ்வில் நல்லதொரு எதிர்காலம் தென்படும். கண்டிப்பாக சொல்கிறேன். நவ கிரகங்களை சுத்துங்க, இறைவன் சிவபெருமானை வணங்குக, உமா பார்வதி விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானும் நாராயணன் வணங்கி வர வணங்கி வர ரிஷபராசிகாரங்களுக்கு முழு முதற் மகாவிஷ்ணுவை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைவருக்கும் நன்மை தரும். ஐயா இப்பொழுது அவருடைய பார்வை பலாபலங்களை பார்ப்போம். நம்முடைய மூன்றாம் பார்வை, அவர் அமர்ந்திருக்கும் கும்பராசியில் இடம்பெயர்கிறார். மகர ராசியிலிருந்து கும்பராசியிலிருந்து இடம்பெயர்ந்து அந்த பார்வை பலாபலங்களை பார்ப்போம். அந்த பெயர்ச்சியில் மூன்றாம் பார்வையை நமது விரயம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம் என்று சொல்கிறோம் பாரு, 12ஆம் பாவகத்தை பார்க்குறார் மூணாம் பார்வையாக. இதுவரைக்கும் விரயங்கள் அதிகப்படியாக இருந்து வந்தது. எந்த ரூபாய் எடுத்தாலும் 10 ரூபாய் சம்பாதிச்சுன்னா 20 ரூபாய் செலவு. இதுதான் ரிஷபராசிகாரங்கள் பட்டிருந்த ஒரு 2.5 வருஷம் 3 வருஷமாக இதான் நிலைமை. அப்படியே போயிட்டு இருக்காங்க, அப்படி ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க, இறைவன் கொடுத்த வாழ்க்கை மாரி வாழ்ந்துட்டுருக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னவோ நடக்குது, ஏதோ போகுது அப்படின்ற மாதிரி தான் சூழ்நிலை நடக்குது. இப்பொழுது மாறக்கூடிய காலமாக அந்த விரயம் கட்டுப்படும். முழுமையாக சொல்லுவேன், சுப விரயம் கட்டுப்படுமையா. இது வரைக்கும் குடும்பத்துக்காக நாம் எதுவும் சேர்க்கலைன்ற பற்றியா, இனிமேல் சேமிப்பு என்பது இனிமேல் நிலைப்பட்டு வரும்.
உழைத்து சம்பாதிக்கக்கூடிய காலமாக இது வரைக்கும் நாம் சுறுசுறுப்பாக இல்லை, நாம் எந்த வேலையும் செய்யலைன்றவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு உங்களை தேடி வர்றதுக்கு பெரிய மேன்மை தரும். கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு இது ஒரு மார்க்கமாக இருக்கும். நம்மளை பார்த்து நம்ம 10 பேருக்கு வேலை கொடுக்க போகிறோம் சாமி, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசிக்காரங்க இது வரைக்கும் கூலி வேலை செஞ்சவங்க அனைவருக்குமே சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் கூலி வேலை செய்ய தேவையில்லை, நீங்கள் 10 பேருக்கு வேலை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு தகுதியை கொடுக்க போகிறார் சனி பகவான். அடுத்ததாக நம்ம ராசியிலிருந்து 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். 1 2 3 4 சிம்ம ராசியை பார்வையிடுகிறார். மிகவும் சிறப்பல்லவா? இது வரைக்கும் சுகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருந்து வந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இனிமேல் சுகம் என்பது கிடைக்கப் போகிறது. ரொம்ப ஒரு சின்ன ஒரு, அதாவது வீடு கட்டல, வீடு பாதியிலே கட்டிட்டு நிற்குது பாருங்க, அவையெல்லாம் சரி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஐயா இன்னொன்று கூட சொல்கிறேன் ஐயா, அந்த கால்நடை விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும், தயவு செய்து அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடியதில் மட்டும் கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும். அதெல்லாம் ரிப்பேர் பண்ணி திரும்பியும் ஆல்டர் பண்ணி நம்மளுக்கு ஓட வச்சிருவார். பயப்படுற விஷயமே கிடையாது. என்னென்னா சரி செய்யக்கூடிய காலம்தான். ஏன்னா அது தொந்தரவு வருதான்னு செஞ்சு அதையும் நம்ம வெக்ஸ் ஆகக்கூடாது. ஐயா சாமி சொல்லிட்டார் வண்டிலாம் ரிப்பேர் ஆகும். ரிப்பேர் எதுக்காகனா அதிகப்படியான செலவுகள் இல்லாமல் இருக்க குறைந்த செலவீனங்களில் நடைபெறும் என்பதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவருடைய பார்வை எங்கெல்லாம் பறிப்பதோ அதெல்லாம் சுத்தப்படுத்தும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்ப்பா. சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதிக்கப்படுகின்றதோ அந்த இடம் சுத்தமடையும் ஐயா. இது வரைக்கும் தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷம் கூட நிவர்த்தி அடையும். இதுதான் உண்மையான கருத்தே தான். சனி பகவான் ஒருவருடைய பார்வை எங்கே பதியுதோ அந்த இடத்தினுடைய இடம் சுத்தமடையுது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் அந்த பார்வை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பதியுது. நம்ம வண்டி வாகனமாகட்டும், நம்ம வாகனங்களாகட்டும், நம்மளுடைய மாடு என்று சொல்லக்கூடிய கால்நடைகளாகட்டும், அவங்களுடைய சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து திருப்பி சரி செய்யக்கூடிய காலமாக தான் அமையும். இது ஒரு மேன்மை என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, என்னது சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இவையெல்லாம் உள்ளே சென்று நன்மை தரக்கூடிய விஷயத்துக்கு நாம் வரப்போது அவரே உற்பத்தியை மேலே வைக்கப்படுறார். அவரே உற்பத்தியை மேலே வைப்பார். நீங்கள் பயப்படுற விஷயமே கிடையாது. எதையுமே நாம் எடுத்துக்கிற பொறுத்து தான். நல்ல விஷயங்களாக எடுத்துக்கினா அது நன்மையே தரும் ஐயா. அதை சரி செய்து பெரிய விபத்துக்களிருந்து நாம் மீட்டெடுக்க போகிறோம். அதாவது ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணால் பிரச்சனை கிடையாது. ஒரு 2000 5000 ரூபாய் செலவு பண்ணும்போது நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகம், மன அழுத்தமும் சேர்ந்து வரும். அந்த தொந்தரவுலாம் நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஐயா. உடலில் இருந்து வந்த உபாதைகள், தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தாயாரின் உடல்நிலை சற்று கவனம் தேவை. வேறு ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கும் உடல் உபாதைகளாக இருந்து அதுவும் சரியாகிவிடும். கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஏற்றம் தாக்கமாக இருக்கும். அவை எல்லாம் சரியாகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ரிஷபராசிக்காரங்க மொத்த பேருக்குமே இது ஒரு நல்லது ஒரு காலம் தான் சொல்ல முடியும். அப்படியே அந்த சுறுசுறுப்பாக ஆக்டிவேட் ஆகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் சாமி. பயப்படுற விஷயமே கிடையாது. தூக்கி போடுங்க, எல்லா விஷயத்தையும் தூக்கி போடுங்க. மனதளவில் இருந்து வந்த தாக்கம்லாம் தூக்கமாக இனிமேல் வேலைக்கே ஆகாது. அப்படியே இருந்ததெல்லாம் யாரும் ஐயா வேலை இல்லை சும்மா தாங்கிறேன் சாமின்றதெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஓடுவாங்க. ட்ரெயினுக்கு முன்னே இவங்க ட்ரெயினுக்கு நிற்பாங்க. அவ்வளோ ஆக்டிவேட் ஆக போகிறாங்க. அனைவருக்கும் இது ஒரு பொன்னான எதிர்காலம், பொன்னான sani peyarchi என்பது மகா sani peyarchi என்று தான் சொல்லலாம். அதே மாதிரி அவருடைய பாவகம் 7ஆம் இடத்தையும் பாதிக்குது. 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு ஏதேனும் இருக்க பெற்றால் அவை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள்லாம் தீர்த்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க. பார்ட்னர்ஷிப்காரெலாம் ஓடிடுவாங்க. ஏமாற்றி உங்களை ஏமாற்றி ரிஷபராசிக்காரங்க ஏமாற்றி சாப்பிட்டவங்க அனைவருக்கும் இது வேறு துண்டு துண்டாக ஓடிடுவாங்க சாமி. பார்ட்னர்ஷிப்காரெலாம் யாரும் இருக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தரும் இருக்க மாட்டாங்க. அவன் பிச்சுன்னு போயிடுவான். இனிமேல் தொந்தரவு என்பது நம்ம வாழ்வில் நடைபெறாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் 10ஆம் பாவமாக பார்க்கும்போது தண்டனை பெறக்கூடிய காலமாக அமையும். பார்ட்னர்ஷிப்காரங்க எல்லாம் ஏமாத்துறவன் யாராக இருப்பினும் அவர்களை முதல்ல வெட்டி வைச்சிருவார். தப்பு செய்யக்கூடிய இடத்தில் இவருடைய பார்வை பதிந்தால் அவை தண்டனை பெறக்கூடிய காலமாக அமைந்துவிடும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அவங்களுக்கு நீங்கள் சாதகமாக நடந்துக்குங்க. கணவனாகட்டும் மனைவி, மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி தான் சனீஸ்வரன், வேறு யாரும் கிடையாது. நீங்கள் எங்கேயும் தேட தேவையில்ல சாமி. பகவான் வேறு எங்கேயும் வைக்கலாமா? நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் நம்ம கணவனாகட்டும் மனைவியாகட்டும் ரெண்டு பேருக்கும் சனி பகவான் தான் கணவன், மனைவி தான் சனி பகவான் தான் கணவன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். வேறு யாரும் கிடையாது. உடலளவும் சரி உள்ளத்தளவிலும் இருந்து வந்த தேக்கங்கள் இனிமேல் குறையப் போகிறது. தொழில்களில் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலம், இந்த 2.5 ஆண்டு காலம் நம்மளுக்கு முன்னேற்றம் தரும் ஐயா. பிரச்சனைகள் தீர்க்க போதுங்க ஐயா, விடுங்க. இது வரைக்கும் இங்கே நம்மளுக்கு குழந்தை பேர் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அனைவருக்கும் குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஐயா. கல்வியில் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும். கல்வி முன்னேற்றத்தில் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் பெரிய லெவலுக்கு நம்மளுக்கு ஃபீல்டர் கொடுக்குறாங்க. மருத்துவம் சார்ந்து படிக்கிறவங்க அனைவருக்கும் இந்த நீட் தேர்வாகட்டும், மருத்துவம் சார்ந்த வேலை செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இந்த ரிஷபராசிங்களுக்கு இது ஒரு பொன்னான sani peyarchi என்று தான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கல சுவாமி, ஏதோ நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முத்திரை பதிக்கின்ற காலம். விசிட்டிங் கார்டு போடாதவங்க கூட இனிமேல் விசிட்டிங் கார்டு போடுவான். இல்லை நெட்டில் நான் கொடுக்கல அப்படின்னா நெட்டில் விடக்கூடிய காலமாக இருக்கும். நம்மளுடைய உழைப்பு, உன்னதமான உழைப்பு அனைத்தும் மேலோங்கி நிற்கக்கூடிய காலமாக இந்த ரிஷபராசிக்கு இந்த 2023 20/12/2023 முதல் 2.5 ஆண்டுகள் பகவான் உங்களுக்கு படியளக்க ரெடி ஆகிட்டார். நீங்கள் மேன்மை தந்து பெரிய லெவலுக்கு வரதான் போகிறீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சிவபெருமானை வழிபடவும் மகாவிஷ்ணுவை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும். நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் வழிபடுங்க, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வரும். நன்றி, வணக்கம்.